ஹலோ குட்டி நண்பர்களே, இன்னைக்கு நாம ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு கதையை தான் கேட்க போறோம். கதையோட தலைப்பு மழையில் நனையாத குட்டி செடி. இது நமக்கு ஒரு நல்ல லெசனை கற்றுக் கொடுக்கும். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு அழகான தோட்டத்துல துளசிங்கிற ஒரு குட்டி செடி ஒன்று இருந்துச்சு. துளசி ரொம்ப புத்திசாலி. மற்ற செடிகள் எல்லாம் சந்தோஷமா இங்கேயும் அங்கேயும் அசைஞ்சு விளையாடும்போது துளசி மட்டும் எப்பவும் வானத்தையும் மேகங்களையும் நல்லா கவனிச்சுட்டே தான் இருக்கும். மழை வரப்போதா, நம்ம எப்படி அதுக்காக தயாராகலாம் அப்படின்னு அது சிந்திச்சிட்டே தான் இருக்கும். ஒரு நாள் ரொம்ப பலத்த காற்று வீச ஆரம்பிச்சது. அப்ப அந்த தோட்டத்துல இருந்த ஒரு பெரிய வயசான மரம் ஒண்ணு, குட்டி செடிகளே கவனமா இருங்க, வானம் இருண்டு வருது, சீக்கிரமா ஒரு பெரிய மழை வரப்போகுது அப்படின்னு எச்சரிக்கை பண்ணுச்சு. மற்ற செடிகளெல்லாம், ஹாய் பயப்படாத பெரிய மரமே, எப்பவும் சொல்றது தானே, நமக்கு மழைன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அலட்சியமா இருந்தாங்க. ஆனா நம்ம துளசி மட்டும் அந்த பெரிய மரத்தோட பேச்ச ரொம்ப கவனமா கேட்டுச்சு. அப்ப துளசிக்கு ஒரு யோசனையும் வந்துச்சு. மழை வரப்போகுதுன்னா நம்மளை நாம தானே பாதுகாத்துக்கணும், அப்படித்தானே? அது மெதுவா தன்னோட இலைகளை எல்லாம் ஒண்ணு சேர்த்துச்சு, தன்னை சுருட்டி மூடிக்கிச்சு. பக்கத்துல இருந்த பெரிய செடியோட அகலமான இலைய தனக்கு ஒரு குடை மாதிரி வச்சுக்கிச்சு. அப்புறம் தன்னோட வேர்களை இன்னும் ஆழமா பூமிக்குள்ள விட்டு ரொம்ப உறுதியா நின்னுச்சு. மற்ற செடிகள் எல்லாம், ஹாய் துளசி, என்ன பண்ற, மழை பெய்யட்டும் குளிப்போம் அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. ஆனா துளசி அவங்க பேச்செல்லாம் எதுவுமே கேட்கல. தன்னோட வேலைய செஞ்சுட்டே தான் இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல பெரிய மரம் சொன்னது மாதிரியே வானம் இடி இடிச்சிச்சு, மின்னல் மின்னுச்சு, பலத்த மழையும் கொட்ட ஆரம்பிச்சுது. மழை நீர் வேகமா வர ஆரம்பிச்சுது. மற்ற செடிகள் எல்லாம் மழையில நனைஞ்சு இலைகள் எல்லாம் ரொம்ப சோகமா அசைஞ்சுது. சில குட்டி செடிகள் மழையோட வேகத்தை தாங்க முடியாம கொஞ்சம் சாஞ்சும் போச்சு. ஆனா நம்ம துளசி செடி மட்டும் தான் ஏற்பாடு செஞ்ச குடையால மழையில நனையாம ரொம்ப பாதுகாப்பா நின்னுச்சு. ஒரு துளி தண்ணி கூட அது மேல படல.
அது ரொம்ப புத்திசாலி தயாரானதுனால தான் அது தன்னை காப்பாத்திக்கிச்சு. அதை நினைச்சு துளசிக்கு ரொம்ப சந்தோஷமும் வந்துச்சு. குட்டி நண்பர்களே, இந்த கதையிலேருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? முன்னெச்சரிக்கை ரொம்ப அவசியம். எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி நல்லா திட்டமிட்டு தான் செயல்படணும். பெரியவங்க பேச்ச எப்பவுமே கேட்கணும். பெரியவங்க நமக்கு சொல்ற அறிவுரை நமக்கு எப்பவுமே உதவும். கவனமா இருங்க. நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு ரொம்ப கவனமா பார்த்தா ஆபத்துல இருந்து தப்பிக்கலாம். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தானே? கண்டிப்பா வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் நல்ல கதைகளை கேட்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி குட்டீஸ். பாய் பாய்.